ஹாய் ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி macaroni செய்வோம். இன்றைக்கி macaroni முட்டை போட்டு macaroni செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கிறேன். 2 வெங்காயத்தையும் கொஞ்சம் அப்படியே நீட்டுட்டா அதையும் அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். அதிகமாக வெங்காயம் தேவையில்லை, 2 வெங்காயம் போதும். இப்போ வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக தான் போட்டுக்கொள்ளணும். இஞ்சி போடக்கூடாது, பூண்டு மட்டும்தான் தனியாக பூண்டு. அதையும் கொஞ்சம் அப்படியே நசுக்கி எடுத்துக்கொள்ளுவோம். அப்படியே தட்டி எடுத்துக்கிட்டால் அதையும் சரி, அரைக்க தேவையில்லை. அதையும் சும்மா சும்மா அப்படியே தட்டி எடுத்துக்கிட்டால் சரி. பூண்டும் நசிச்சாச்சு. பூண்டு கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்துக்கொள்ளணும், அப்போ தான் இது நல்லா இருக்கும். பூண்டை அப்படியே நசிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து தாளிக்கலாம். இப்போ சட்டியும் வச்சு அடுப்பில் நமக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம். எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து முதல்ல வந்து வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கி கொள்ளணும். வெங்காயத்தை வதக்கிட்டு சூடாகிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம். வெங்காயங்க நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா பூண்டை போட்டுக்கொள்வோம். பூண்டையும் போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கொள்வோம். அது வதங்குறதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த தக்காளியெல்லாம் வெட்டி எடுத்துக்கொள்வோம். இதையும் சின்ன சின்ன துண்டு துண்டாக அரிஞ்சு எடுத்துக்கொள்வோம். அதுக்குள்ளே அது வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். அதுக்குள்ளே இதை அரிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். தக்காளி வந்து ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கிறேன். ஒரு 5 தக்காளி இருந்தால் போதும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து நான் வந்து சோயா சாஸ் அந்த இது தக்காளி சாஸும் போடுறதால தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த தக்காளி சாஸ் போடுறது போடாமல் இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூண்டையும் மிளகா பச்சை மிளகாயும் போட்டு அதையும் கொஞ்சம் வசக்கணும். நல்லா வதங்கட்டும். அதுவும் கொஞ்சம் நேரம் அதுவும் வதங்கட்டும் நல்லா.
இப்போ வந்து முட்டை 3 முட்டை எடுத்திருக்கிறேன். முட்டை வந்து எவ்வளோ அதிகமாக போட்டுக்கலாம் நம்ம வந்து. இப்போ வந்து நான் macaroni வந்து 1 கிலோ எடுத்திருக்கிறேன். 1 கிலோ மக்கரோனிக்கு நான் வந்து 3 முட்டை போட்டிருக்கிறேன். இதுக்கு 5 முட்டையும் போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம். முட்டை அதிகமாக போட்டால் நல்லா இருக்கு. நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கிறேன். 3 முட்டையும் போட்டு அடித்து 3 முட்டையும் அதை உடச்சி ஊற்றியாச்சு. அதில் அதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான காரம் மசாலா எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். முதல்ல தக்காளியும் அடுத்து தக்காளியும் போட்டு வதக்கி கொள்வோம். இதுவும் நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா மெதுவாக நல்லா இது மாதிரி நல்லா எல்லாம் கரைஞ்சிடணும். தக்காளி கரையை மட்டும் கரையிறதுக்கு கரையை மட்டும் நம்ம வந்து அதை வந்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து இது வந்து சிக்கன் மசாலா. இதுக்கு வந்து சிக்கன் மசாலா ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். சிக்கன் மசாலா போட்டால் இதில் ருசி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், தனியாக எதுவும் போட தேவையில்ல. இதெல்லாம் இது தேவையில்ல, அதிகமாக மசாலா தேவையில்ல. தனியாக போட்டால் அது வந்து ருசி மாறி போயிடும். அதில் வாசனை அது வந்து ருசி வேறு மாதிரி ஆகிடும். நம்ம வந்து மல்லித்தூள் போடாமல் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சம் நம்ம வந்து காரம் பொடி, நமக்கு தேவையான உரப்பு தேவை தானே, உரப்புக்கு தேவையான காரம் பொடி. இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டினேன் இல்லையா அந்த மசாலா, இதெல்லாம் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா இப்போ போட்டு கலந்து கொள்வோம். இதை போட்டு நல்லா கலந்து கொள்ளணும். இதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், அப்படியே நல்லா வதங்கட்டும். இதுவும் கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் எடுக்கும். வதங்கி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான உப்பு கணக்காக போட்டுக்கணும். நமக்கு அளவு தேவையான. ஏன்னு சொன்னால் macaroni நம்ம அவிக்க கொள்ளையும் அந்த தண்ணியில் கூட நம்ம வந்து உப்பு போடுவோம். இப்போ வந்து macaroni அவிக்கிறதுக்கு தண்ணியை வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் macaroni போடணும். இல்லைன்னு சொன்னால் macaroni வந்து ஊறி போன மாதிரி ஆகிடும். ஒரு மாதிரியாக உப்பி போய் ஒரு மாதிரியாக கொல கொலன்னு ஆகிடும் macaroni. தண்ணி வந்து பச்சை தண்ணியில் வந்து macaroni போடக்கூடாது. நல்லா கொதி வரணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தண்ணியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து சோயா சோஸு, டமாட்டா சாஸு போட்டுக்கொள்வோம். டமாட்டா சாஸ் கொஞ்சமாக, சில்லி சாஸும் போட்டுக்கொள்வோம். தேவைன்னு சொன்னால் சோயா சாஸு போட்டுக்கலாம். தேவையில்லாட்டி அதுவும் தேவையில்லை. இருந்தால் வீட்டில் இருந்தால் போடலாம், இல்லைன்னு சொன்னால் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் மசாலா கம்மியாக போட்டிருக்கிறதால இந்த சோயா சாஸு எல்லாம் போட்டோம்னு சொன்னால் அது கொஞ்சம் ருசி வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
எல்லாத்தையும் நல்லபடியாக கலந்து கொள்வோம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா தக்காளி எல்லாம் கரைஞ்சி மசாலா எல்லாம் கரைஞ்சி எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு பார்த்துக்கொள்ளணும் நம்ம, கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் வந்து மக்கரோனில் போட்டிருக்கிறது தானே, கொஞ்சம் பார்த்து போட்டுக்கொள்ளணும். தண்ணி கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மக்கரோனை போட்டுக்கலாம். அதை எல்லா macaroni அப்படியே கொட்டி இது வந்து அப்படியோ கொஞ்சமாக நெருப்பை குறைச்சி அப்படியே விட்டுறணும். அவியணும், நல்லா அவியணும். இடையில இடையில அப்படியே கலக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். அப்படியே கலந்து கொஞ்சம் நேரம் அப்படியே அவியட்டும். அது வீடியோ பார்க்குறவங்க முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு subscribe பண்ணாமல் போயிடுறீங்க, மறந்துடுங்க. Subscribe பண்ணுங்கள், லைக்கு பெல் பட்டனை அமுக்குங்க. கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம். macaroni அவிஞ்சிடுச்சு. இப்போ வடிகட்டிக்கொள்ளணும். இப்போ இதையும் நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்து கையில் வந்து ஆவி அடிக்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து ஊற்றிக்கொள்ளணும். எல்லாம் ஒரு அடி அடித்தா கையில் வந்து ஆவி அடிக்குது. கைக்கு ஆவி தாகாமல் பார்த்து நம்ம வந்து வடிகட்டி கொள்ளணும். இப்போ வந்து நம்ம சட்டியை வச்சு அடுப்பில் கொஞ்சமாக முதல்ல வந்து இதை போட்டுட்டு அந்த இப்போ நம்ம செஞ்ச எடுத்த மசாலா இருக்கு இல்லையா, அந்த மசாலாவையும் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிரட்டி கொள்ளணும். எல்லா மக்கரும் ஒன்றா போட்டோம்னா நம்ம பிரட்ட முடியாது, அங்கே இங்கேயும் வெள்ளையாக தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ மசாலா கொஞ்சமாக macaroni கொஞ்சமாக போட்டு அப்படியே பிரட்டி எடுத்துக்கொள்வோம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மசாலாவும் கொஞ்சமாக இந்த macaroni கொஞ்சமாக அப்படி போட்டு எல்லாத்தையும் நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் அங்கே இங்கேயும் ஒழுங்காக அதில் வந்து இது இருக்காது, மசாலா வந்து எல்லாத்துலேயும் பிடிச்சிருக்காது. நம்ம வந்து நல்லா பிரட்டணும். எல்லா மக்கரும் கொட்டியாச்சு. இதை நல்லா வலித்து அதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா பிரட்டி கொள்வோம். பிரட்டினதுக்கு அப்புறமா ஒரு 15 நிமிஷம் தம்மு கூடணும். அப்படியே நெருப்பை குறைச்சி மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுறா ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து தம்மில் இருக்கணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். பச்சைத்தனம் போய் அந்த எல்லாம் வந்து நல்லா புழுங்கி மக்கரோனை கூட நல்லா புழுங்கி நல்லா இருக்கும், அவிஞ்சு வரும். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் மூடி விடுவோம். அதுக்கப்புறமா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, முடிஞ்சிடுச்சிங்க. நல்லா அழகாக தம்மும் ஆகிடுச்சு. வாங்க இப்போ வந்து ஒரு இந்த பிளேட்டில் எடுத்து போட்டுக்கொள்வோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு.
இது வந்து நம்ம வந்து காய்கறி போட்டு கூட நம்ம வந்து மரக்கறி போட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கறி போட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சியில் கூட செஞ்சுக்கலாம், நல்லா இருக்கும். கோழி இறைச்சி சிக்கனில் போட்டு செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். இன்னொரு வாட்டி அது கூட செஞ்சு காட்டுறேன்.